நம்ம ஈரோட்ல இந்த பழைய பட்டு புடவை, கிழிஞ்சு போன பட்டு புடவை எல்லாம் எவ்வளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1000 ரூபாய்க்கு போகும்.
ஆமா, 500 ரூபாய்க்கு போகும். நாங்க
3000 ரூபாய்க்கு போவோம். 3000 ரூபாய்க்கு போகும்.
ஒரு 4000 5000.
எங்க பாட்டியோட பழைய பட்டு புடவை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு புடவை இருக்கு. நல்ல வெயிட் புடவையா. ஏன்னா வெளியே கேட்டா ஒரு 1000 2000 தான் போகுன்றாங்க.
நான் பாத்துறேன், பார்த்து போய் சொல்றேன்னா.
நம்ம கடையை பார்க்கும்போது 50,000 1 லட்சம் இருந்தீங்க. ஏமாத்துறீங்களா?
பாக்குறேங்க, பாக்குறேங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர் இருந்தா தாங்க வெள்ளி ஜருக. இந்த ஒயிட் கலர் இருந்தா தாங்க போகும். இந்த மாதிரி ரெட் கலர் வந்தா போகாதுங்க. இந்த ஒரு புடவை மட்டும் 40,000 போடுங்க வெயிட் வச்சு பார்த்ததுல.
40,000 வருதானா?
நான் வந்த பிளேஸ் தான் நம்ம ஈரோடு ஆர்கேவி ரோட் கல்யாண் ஜுவல்லரிஸ்க்கு ஆப்போசிட்ல ஏவிஎஸ் சொர்ணமஹாலுக்கு பக்கத்துல லொக்கேட் ஆயிருக்க ஸ்ரீ கன்னிகா பட்டு சென்டர். நம்ம ஈரோட்ல மட்டும் இல்லாம சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர்ல இவங்க பிரான்ச்சஸ் இருக்குங்க.
மொத்தம் நாலு புடவை எவ்வளவுனா போகுது?
நாலு புடவை மொத்தம் 85,000 ரூபாய்க்கு போகும்டா.
85,000 ரூபாய்க்கு போகுதா?
ஆமா, இந்த ஒரு புடவை மட்டும் போகாதுடா.
இதுக்கு மேல ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்ல இருக்கிற பழைய பட்டு புடவை எல்லாம் இங்க வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க காசா கொடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம்.